Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல Bigg Boss நிகழ்ச்சியா இல்லனா மாமா நிகழ்ச்சியா அப்படிங்கறதே தெரியலங்க. அதாவது இவனுங்களை பொறுத்தளவுல நேத்து ஜாக்லினுக்கு மாமா வேலை பார்த்தாங்க. வேற ஒண்ணும் இல்ல, ஜாக்லினோட காதலரை உள்ள விட்டாங்க. ஆனா அவரை பொறுத்தளவுல ரொம்பவே டீசெண்டா நடந்துட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனோட பச்சோந்தியும் போன சீசனோட பச்சோந்தியும் காதலை பரிமாறிக்கிறாங்க. அதுதான் முதல் promo. ஆமாங்க, போன சீசன்ல என்ன பண்ணாரு, முழுக்க முழுக்க பூர்ணிமாவை பயன்படுத்தினாரு. பூர்ணிமாவை காதல் பண்ற மாதிரி உருகி உருகி பின்னாடியே அலைஞ்சாரு. கடைசியில பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே கண்டென்ட்டுக்காக தான். பூர்ணிமா தப்பானவ அப்படிங்கிற அளவுக்கு பேசினாரு. இந்த பச்சோந்தி இந்த சீசன் பச்சோந்தி கிட்ட காதல சொல்ற மாதிரி ஒரு கண்டென்ட் முதல் promo. ரெண்டாவது promo வை பார்த்தோம் அப்படின்னா போன சீசனை பொறுத்தளவுல ஒரு புள்ளி கேங் இருக்குப்பா, நான் தான் கதற விட போறேன் அப்படிங்கிற மாதிரி பேசின அர்ச்சனா இந்த சீசன்ல முழுக்க முழுக்க புல்லிங் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிற அருண் கிட்ட காதல சொல்றாங்க. இதுதான் இந்த promo. வேற லெவல்ரா. உங்களை Bigg Boss நிகழ்ச்சி நடத்த சொன்னா நீங்க என்னடா மாமா வேலை பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இந்த இடத்துல அர்ச்சனா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அருண் எதுவுமே தெரியாம வியந்து பாக்குறாரு. இல்லை என்னடா எல்லாமே செட்டிங் தான்டா, அதுதான் பச்சையா தெரியுது. ஆமாங்க, நேத்து ராத்திரியே சௌந்தர்யா வந்து விஷ்ணுக்கு ப்ரொபோஸ் பண்றதுக்காக தட்டுல எல்லாமே எழுதி எல்லாம் வச்சுட்டாங்க. தெரியாம எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியல. இருந்தாலும் இந்த இடத்துல அர்ச்சனாவை பார்த்த உடனே அருண் வந்து ரொம்பவே ஹாப்பியா போறாரு. அதுக்கப்புறமா கார்டன் ஏரியால இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள உங்க கூட நான் வந்து உட்காருவேன்னு எதிர்பார்க்கவே இல்ல. நீ இப்ப எப்படி இருக்கியோ அப்படியே இரு, ரொம்பவே நல்லா இருக்குது, நீ டமுக்கு டப்பாவே இரு, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா வந்து அருணை பாராட்டுறாங்க. ஏமா நீ பாத்தியா இல்லையா, போன சீசன்ல உனக்கு எதிரா புள்ளி கேங் என்ன பண்ணாங்களோ அந்த வேலையை தான் இந்த டமுக்கு டப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்கான். சூப்பரா பண்றானா, பாக்குற எங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. ஐயோ நீ வேற ஒரு கண்ணோட்டத்துல பாக்குற போல, எங்க கண்ணோட்டம் தான் தப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா தானங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொல்றாங்க, உன் மேல உனக்கு இருக்கிற செல்ஃப் டவுட் தான் நீ டவுன் ஆறதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது காரணம் கிடையாதுமா, எதெல்லாம் பண்ணா கூடாதோ எல்லா வேலையும் பண்ணிடுறது, மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, அடுத்தவனை கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, இது எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி சொன்னா அதையும் ஏத்துக்காம அடம் பிடிக்கிறது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகள் பண்ணி பல அடிகள் வாங்கி தான் இப்ப அமைதியா உட்கார்ந்து இருக்காரு ஓ ஆளு. ஆமா தானங்க. ஆனா இந்த அம்மாவை பொறுத்தளவுல அருண் ரொம்பவே நல்லவன், எனக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாருமே என்னோட காதலர் அருணுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஓட்டு பிச்சை வாங்குறதுக்காக தான் அர்ச்சனா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல அர்ச்சனா கிட்ட அருண் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்த வாரம் என்னோட பெஸ்ட்டை நான் காட்டுறேன், டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல நான் வேற மாதிரி ஆட போறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பாப்போம், அதையும் பார்க்க தானே போறோம் எப்படி ஆடுறாரு அப்படிங்கறத. இருந்தாலும் கடைசியா அர்ச்சனா வந்து யார் என்ன சொன்னாலும் நீ தான் என்னோட ஹீரோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதுக்கப்புறமா அர்ச்சனாவை அருண் வந்து கையில தூக்கி வச்சுட்டு நிக்காரு போட்டோ பிரேம்ல. இதோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த promo ல இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனுக்காக ஈரோடு மகேஷ் வந்திருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அதாவது முத்துக்குமரன் ஒரு பேச்சாளர், அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஈரோடு மகேஷ் வந்திருக்க மாதிரி காட்டியிருக்காங்க. அந்த காம்போ என்ன பேச போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மாமா டிவியை பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கு ஆதரவா என்ன நடந்தாலும் அதை காட்ட மாட்டானுங்கல்ல, அந்த வேலையை தான் இந்த promo லையும் காட்டுறானுங்க. சரிங்க, என்னதான் இருந்தாலும் அர்ச்சனா வந்து டமுக்கு டப்பா அருணுக்கு சொம்பு தூக்கிட்டு ஓட்டு பிச்சை கேட்டு வந்திருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.